அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவருடைய இருதயங்களின் ஆழத்திலும் இந்த பூவுலகின் மேலும் ஏக இறைவனுடைய சஃபத்தும் ரஹ்மத்தும் அமைதியான சலாமும் என்றென்றும் நிலைக்கட்டும் என்ற பிரார்த்தனையின் இருதய துடிப்போடு இன்றைய இந்த விரிவான ஆழமான உணர்ச்சியால் நிறைந்த விசேஷ விளக்க நிகழ்ச்சியை தொடங்குகிறேன். நாம் இன்று நிற்கும் இந்த நேரம் காலத்தின் மணலில் இரத்த கரைகளோடு கடந்து வந்த ஒரு வரலாற்று. மொத்தம் எட்நூத்தி ஐம்பத்தைந்து நாட்கள், இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு மனிதாபிமான பேரழிவு. காஸா என்னும் அந்த சிறிய அடைப்பட்ட தரைக்கட்டத்தில் ஒரு நவீன ஜெனோசைட்டின் கதை. குழந்தைகளின் சிரிப்புகள் நிறுத்தப்பட்டன, தாய்மார்களின் கண்ணீர் வற்றாத ஆறாகியது, தந்தையர்களின் இறுதி பிரார்த்தனைகள் காற்றில் கலந்தன. இன்றோடு அந்த மரண யுத்தத்தில் ஒரு நூற்றி இருபது நாள் யுத்த நிறுத்தம் முடிகிறது. ஆனால் இந்த நிறுத்தம் என்பதே ஒரு கேள்விக்குறி. இது மக்களின் வாழ்வை மீட்டதா? மரணத்தை நிறுத்தியதா? இல்லை இது ஒரு கணக்கீட்டு நிறுத்தமா? ஒரு மூச்சு விடும் இடைவேளையா? அல்லது ஒரு புதிய வகையான போர்க்கோட்பாடா? இன்று நாம் காசாவின் மண்ணில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வையும், உலகின் அரசியல் சதுரங்க பலகையில் நகரும் காய்களையும், மனித நேயத்தின் முதன்மையான குரலையும் வெறும் சில நொடி நேரங்களில் முழுமையாக, விரிவாக, ஆழமாக உங்கள் இதயத்தை தொடும் வண்ணம் பார்ப்போம். நாம் இன்று ஆராயும் முக்கிய அம்சங்கள்: ஒன்று, காஸா யுத்த நிறுத்தத்தின் பின்னே மறைந்திருக்கும் சோக கதைகள், ரஃபா எல்லையின் உண்மை, மருந்து தடைகள், பொது மெதுவான கொலைகள் மற்றும் இஸ்ரேலின் புதிய முகாந்திர உளவு வலைகள். ரெண்டு, உண்மையின் விலை, நூற்றி நாற்பது பத்திரிகையாளர்களின் இரத்தமும் அல் ஜசீராவின் பதினேழாவது ஆண்டு தியாகமும், ஊடக சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் மற்றும் ஒரு தேசத்தின் கத்தாரின் தைரியமான நிலைப்பாடு. மூன்று, உலகின் சதுரங்கம், ஈரான் vs அமெரிக்கா பேச்சா போரா, மஸ்கட் பேச்சுவார்த்தையின் உட்பொருள், ஈரானின் கடினமான நிலைப்பாடு மற்றும் அபாயங்கள் நிறைந்த பிராந்திய போரின் சாத்தியம். நாலு, பாரசீக வளைகுடா, உலக பெட்ரோல் நாடியில் காத்திருக்கும் அணு கன்னிவெடி, ஹார்முஸின் இராணுவ ரகசியங்கள் மற்றும் உலக பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கும் சக்தி. ஐந்து, நாம் எங்கு நிற்கிறோம், எதிர்காலம் என்ன, ஒரு சர்வதேச பார்வை, மனிதாபிமானத்தின் அழைப்பு மற்றும் நமது கடமை. தயாரா? இதயத்தை திறந்து மனதை கவனத்தோடு வைத்து இந்த பயணத்தை தொடங்குவோம். பாகம் ஒன்று, காஸா யுத்த நிறுத்தமா, மெதுவான மரணத்திற்கான ஒரு புதிய உத்தியா? இன்றைய முதல் செய்தி, உலகின் கவனத்தின் மையத்தில் இருக்கும் ரஃபா எல்லை கடவு, ரஃபா பார்டர் கிராசிங். இது திறக்கப்பட்டு ஐந்தாவது நாளை தாண்டியுள்ளது. வெளியே இருந்து பார்க்கும் ஒருவருக்கு நிவாரணம் உள்ளே செல்வது போல் தோன்றலாம். ஆனால் உண்மை என்ன? உண்மை மிகவும் சிக்கலானது மற்றும் மனமுடைக்கும் வகையில். ஆம், எகிப்து வழியாக சில மனிதாபிமான நிவாரண லோரிகள் உள்ளே நுழைகின்றன. ஆனால் கேளுங்கள், கடந்த ஐந்து நாட்களில் எத்தனை லோரிகள் நுழைந்தன? எட்நூத்தி ஐம்பத்தைந்து நாட்களின் அழிவுக்கு அது போதுமானதா? பதில் போதுமானதல்ல. Palestine சுகாதார அமைச்சகம் இன்று கண்ணீர் மற்றும் கோபத்துடன் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறது. அவர்களின் வார்த்தைகள் கனமானவை. காசாவில் உள்ளே அவசர மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் நூற்றுக்கணக்கான நோயாளிகள், காயமடைந்தவர்கள், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் பெண்கள் வெளியேற விரும்புகிறார்கள்.
ஆனால் அவர்களுக்கான வெளிச்செல்லும் அமைதி முற்றிலும் மறுக்கப்பட்டுள்ளது. இதன் அர்த்தத்தை சிந்தியுங்கள். யுத்த நிறுத்த பெயரளவில் மட்டுமே. மக்கள் ஒரு பெரும் சிறையில் அடைக்கப்பட்டு தங்கள் உயிரை பிடிப்பதற்காக காத்திருக்கிறார்கள். மருந்தில்லா நோயாளிகள், அறுவை சிகிச்சை தேவைப்படும் குழந்தைகள், அவர்களின் நேரம் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை Palestine விடுதலை அமைப்பு இன்னும் கூர்மையான வாளாக மாற்றி உலகின் முன் வைக்கிறது. அவர்களின் பதிவான வார்த்தைகளை கேளுங்கள். இதயத்துடன் Israel ஒரு நிதானமான கொலை, கால்குலேட்டட் கில்லிங், ஒரு அமைதியான Genocide, சைலண்ட் ஜெனோசைடை நடத்தி வருகிறது. இதன் பொருள் என்ன? போர் முனையில் குண்டு வீசி கொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் யுத்த நிறுத்தம் என்ற பெயரில் உலகின் கண் முன்னாலேயே மருந்துகள், உணவு, சுத்தமான தண்ணீர், மருத்துவ உபகரணங்கள், பால் பவுடர் போன்றவற்றை காசாவுக்குள் நுழைய தடுப்பது, இது என்ன? இது ஒரு புதிய வகை போர்க்குற்றம். மக்களை பட்டினி, நோய் மற்றும் அழுத்தத்தின் கையில் விட்டு வதைப்பது. இது ஒரு கொலை கணக்கீடு, கில்லிங் பை கால்குலேஷன். ஒரு முழு தலைமுறையை உலகின் மௌன சம்மதத்தோடு மெதுவாக அழிக்கும் ஒரு குரூரமான திட்டம். இப்போது இன்னும் ஆழமாக செல்வோம். பகுதி ரெண்டு, காசாவின் உள்ளே பயங்கரமான உண்மை, இஸ்ரேலிய முகாந்திர குழு விலங்கு. இன்று Palestine மண்ணில் இருந்து வெளியான ஒரு செய்தி போரின் மற்றொரு இருண்ட முகத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. இது ஒரு அதிர்ச்சி தரும் ஆனால் முக்கியமான உண்மை நிலை, உளவு நிலை. காசாவின் உள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் ஒரு முகாந்திர முனாஃபிக், வெளியே ஒருவர் உள்ளே ஒருவர், ஆயுத குழுவை உருவாக்கி பயிற்சி அளித்து ஆயுதங்களை கொடுத்திருந்தன. இந்த குழுவின் தலைவன் யாசர் அபு சபாப் என்பவன். இந்த குழுவின் பணி என்ன? அவர்கள் Palestine மக்களுக்கு கலந்து Palestine விடுதலை அமைப்பின் ஹமாஸ் போராளிகளை கண்காணித்து இஸ்ரேலிய படைகளுக்கு உளவு பார்த்தனர். தங்கள் சொந்த சகோதரர்களுக்கு எதிராக இன்று இந்த முகாந்திர குழுவின் மூன்று முக்கிய உறுப்பினர்கள் Palestine விடுதலை போராளிகளால் ஹமாஸினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி கைது செய்யப்பட்டார்கள்? அவர்கள் முழுமையான இஸ்ரேலிய இராணுவ யூனிஃபார்மை அணிந்திருந்தனர். அவர்களிடம் இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட நவீன துப்பாக்கிகள், கம்யூனிகேஷன் கருவிகள் மற்றும் உளவு பார்க்கும் உயர் தொழில்நுட்ப கருவிகள் இருந்தன. இதிலிருந்து உலகுக்கு வெளிப்படும் பயங்கரமான சிந்திக்க வைக்கும் உண்மை என்ன? Israel சில பாலஸ்தீனர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியது. பின்னர் அவர்கள் தங்களின் சொந்தமான சகோதரர்களை பாலஸ்தீனர்களை தாக்குவதையும் கண்காணிப்பதையும் ஊக்குவித்தது. இது ஒரு வெறும் போர் அல்ல, இது ஒரு நரகத்தை விட மோசமான உளவு சூழ்ச்சி. இது வரலாற்றில் காணப்படும் மிகவும் தாழ்ந்த நெறிகேடான போர் உத்திகளில் ஒன்று. சொந்த மக்களையே அவர்களின் சுயநினைவையும் நம்பிக்கையையும் அழித்து சொந்த மக்களுக்கு எதிராக பயன்படுத்தும் ஒரு குரூரமான விளையாட்டு. ஆனால் இங்கே தோல்வி இஸ்ரேலுக்கு. அல்லாஹ்வின் சகாயத்தால் Palestine விடுதலை அமைப்பின் வீரர்கள் அவர்களின் உளவு நுட்பம் மற்றும் ஜனநாயக கட்டமைப்பின் வலிமை மூலம் இந்த சூழ்ச்சியை முறியடித்து இந்த குரூரர்களை கைது செய்து Palestine மக்களை பாதுகாத்துள்ளனர். அதே நேரம் மேற்கு கரையில் வெஸ்ட் பேங்க் மற்றும் மற்றொரு வன்முறை தொடர்கிறது. இஸ்ரேலிய படைகள் இன்று பதிமூணு Palestine அப்பாவிகளை வீடுகளில் இருந்து கைது செய்துள்ளன. யுத்த நிறுத்தம் பல நாட்களாகி காசாவில் சில நிவாரணங்கள் நுழைந்தாலும் ஆக்கிரமிப்பின் கொடூரம் எங்கும் தொடர்கிறது. இது ஒரு முறையான அடுக்குமுறை.
பாகம் மூன்று, உண்மையின் காவலர்கள், நூற்றி நாற்பது பத்திரிகையாளர்களின் இரத்த சாட்சியம் அல் ஜசீராவின் தியாகம். இந்த சூழலில் தான் உண்மையின் ஒரு பெரிய காவலர் அல் ஜசீரா Media நெட்வொர்க் தனது பதினேழாவது ஆண்டு நிகழ்வை கொண்டாடியது. அதன் இயக்குநர்கள் குழு தலைவர் ஷேக் ஹமாத் பின் தாமிர் அல் தானி பேசினார். அவருடைய பேச்சில் ஒரு மிகவும் வருத்தமூட்டும் ஆனால் பெருமிதம் நிறைந்த உண்மை பிரகாசித்தது. அவர் சொன்னார், உலக வரலாற்றில் ஒரே காலகட்டத்தில் அதிக எண்ணிக்கையிலான பத்திரிகையாளர்களை இழந்த ஒரே ஊடக நிறுவனமாக நாங்கள் தான் இருக்கிறோம். இந்த வார்த்தைகளின் எடை உங்களுக்கு புரிகிறதா? காஸா யுத்தம் தொடங்கிய நாள் முதல் இன்று வரை நூற்றி நாற்பது Palestine பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய தாக்குதல்களில் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள். உலக சட்டம் கூறுகிறது, பத்திரிகையாளர்கள் குறிவைக்கப்படக்கூடாது. ஆனால் அந்த சட்டங்களை மீறி உண்மையை சொல்பவர்களை அவர்களின் கேமராக்களுடன், அவர்களின் மைக்ரோஃபோன்களுடன் அமைதியாக கொன்று குவிக்கிறது Israel. இது Palestine மட்டுமல்ல, Syria, Iraq, Libya, Yemen, Lebanon எல்லா இடங்களிலும் போர்களின் நடுவே அல் ஜசீராவின் பத்திரிகையாளர்கள் உண்மையை சொல்லும் போது தங்கள் உயிரை இழந்திருக்கிறார்கள். இருந்தும் அல் ஜசீரா பின்வாங்கவில்லை, முடக்கப்படவில்லை. அவர்கள் இன்று உலகுக்கு அறிவித்த செய்தி என்ன தெரியுமா? ஒரு வீரியமான வாக்குறுதி: நாங்கள் உண்மையை மறைக்கவும் மாட்டோம், பொய்யை பரப்பவும் மாட்டோம். இங்கே ஒரு முக்கியமான கதை. கத்தார் அரசாங்கம் அல் ஜசீராவுக்கு முழு ஊடக சுதந்திரம் கொடுத்தது. இது எவ்வளவு முக்கியம்? ஈராக் போர் நடந்தபோது அமெரிக்க ஜனாதிபதி ஜோர்ஜ் டபிள்யூ புஷ் கத்தார் அமீருக்கு நேரடியாக தொலைபேசி செய்து கூறினார், ஈராக்கில் நடக்கும் உண்மை செய்திகளே அமெரிக்காவிற்கு அழுத்தமாக உள்ளது. அல் ஜசீராவை கட்டுப்படுத்துங்கள், அவர்களின் செய்திகளை நிறுத்துங்கள். அப்போதைய கத்தார் அமீர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா? இது வரலாற்று பதில். நான் உங்களிடம் உங்கள் சிஎன்என் அல்லது பிபிசியை கட்டுப்படுத்துங்கள் என்று சொன்னால் நீங்கள் கேட்பீர்களா? கேட்க மாட்டீர்கள். ஊடக சுதந்திரம் என்பது அதன் இதயம். அதேபோல் நாங்களும் அல் ஜசீராவை கட்டுப்படுத்த முடியாது. இந்த வீரியமான கொள்கை வேரூன்றிய நிலைப்பாடு தான் Palestine கதையை உலகம் கேட்க வைத்தது. இன்று காசாவின் கதை தெரியும் என்றால் அதற்கு அல் ஜசீராவின் தியாகமும் கத்தாரின் தைரியமும் பெரும் காரணம். அல் ஜசீராவின் சேவைக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும். பாகம் நான்கு, உலக சதுரங்க பலகையில் ஈரான் vs அமெரிக்கா அடுத்த கட்ட மோதல். இந்த சூழலில் தான் உலகின் கவனம் திரும்பியுள்ளது ஈரான் மற்றும் அமெரிக்காவுக்கு இடையே நேற்று ஒமானின் தலைநகரான மஸ்கட்டில் நடந்த பேச்சுவார்த்தைக்கு. இந்த பேச்சு மிகவும் முக்கியமானது. ஏன்? ஏனெனில் இது Palestine போருக்கும் அப்பால் செல்கிறது. இது முழு மத்திய கிழக்கின் எதிர்காலத்தையும் பாதிக்கும். இந்த பேச்சில் பங்கேற்ற ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி இன்று அல் ஜசீராவின் பதினேழாவது ஆண்டு நிறைவு விழாவில் பேசினார். அவரது பேச்சு மிகவும் தெளிவானது, கடினமானது மற்றும் ஒரு நேரடி எச்சரிக்கையாக இருந்தது. இதை மூன்று பகுதிகளாக பார்க்கலாம்.
முதல் பகுதி அணு ஒப்பந்தம் மற்றும் ஏவுகணைகள். அவர் கூறினார், அணு ஆயுதம் தயாரிப்பது பற்றி மட்டும் ஒரு ஒப்பந்தத்திற்கு நாங்கள் தயார். நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்க விரும்பவில்லை என்று கூறுகிறோம். ஆனால் எங்கள் ஏவுகணை திட்டம் பற்றி எந்த பேச்சுவார்த்தையும் நடத்த மாட்டோம். அது விவாதத்திற்கு உட்பட்டது அல்ல. பகுப்பாய்வு. ஈரான் தனது ஏவுகணைகள் பலத்தை இது பிராந்தியத்தில் Israel மற்றும் அமெரிக்க தளங்களை குறிவைக்கும் திறன் கொண்டது. எந்த விலையிலும் விட தயாராக இல்லை. இது அவர்களின் பேரழிவு தாக்குதல் டிட்டரன்ஸ் கொள்கையின் மையம். இரண்டாம் பகுதி செறிவூட்டப்பட்ட யுரேனியம். அவர்கள் மேலும் கூறினார், நாங்கள் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்றாலும் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை உங்கள் கையில் ஒப்படைக்க மாட்டோம். அது எங்கள் உரிமை. பகுப்பாய்வு. இதன் அர்த்தம் தெளிவானது. நாங்கள் செறிவூட்டி வைத்துக் கொள்வோம். தேவைப்பட்டால் வேண்டுமென்றால் தயாரித்துக் கொள்ளலாம் என்ற திறனை வைத்திருப்போம். இது ஒரு வலுவான சூட்சுமமான நிலைப்பாடு. இது ஈரானை அணு ஆயுத தரப்பிற்கு நியூக்ளியர் த்ரெட்ஹோல்ட் ஸ்டேட் நிலையில் வைத்திருக்கிறது. மூன்றாம் பகுதி மிக முக்கியமானது, பிராந்திய போர் எச்சரிக்கை. இங்கே அராக்சி மிகவும் தெளிவாக நேரடியாக பேசுகிறார். அவர் கூறுகிறார், அமெரிக்கா எங்களை தாக்கினால் அமெரிக்காவின் நிலப்பகுதியை வாஷிங்டன், நியூயார்க் நேரடியாக நம்மால் தாக்க முடியாது, தூரம் காரணமாக. ஆனால் பிராந்தியத்தின் அமெரிக்காவின் இராணுவ தளங்கள் உள்ள இடமெல்லாம் Saudi Arabia, Qatar, U A E, Bahrain, Kuwait, Egypt, Turkey, Jordan எங்கெல்லாம் அமெரிக்க தளங்கள் உள்ளதோ அங்கெல்லாம் நாங்கள் தாக்குவோம். இதை கவனமாக கேளுங்கள். அவர் கூறுகிறார், நாங்கள் சவுதி அரேபியாவை தாக்குவதில்லை, சவுதியில் இருக்கும் அமெரி அமெரிக்க தளத்தை தான் தாக்குவோம். இதன் பொருள் என்ன? அவர்கள் ஒரு பிராந்திய போரை, ரெஜினல் War, உருவாக்குவார்கள். அவர்களின் செய்தி அமெரிக்காவுக்கு, நீங்கள் எங்களை மட்டும் தாக்கிவிட்டு போக முடியாது. நாங்கள் தாக்கினால் முழு மத்திய கிழக்கு, உங்கள் கூட்டாளிகள் நாடுகள் பற்றி எரியும். உலக பெட்ரோல் பொருளாதாரம் மூடிவிடும். இது ஒரு பேரழிவு தாக்குதல். டாக்ட்ரைன் ஆஃப் டெட்டரன்ஸ் கொள்கையின் உச்சம். எங்களை தொட்டால் எல்லாம் சேர்ந்து எரிவோம். பாகம் ஐந்து பாரசீக வளைகுடா உலக பெட்ரோல் நாளியில் காத்திருக்கும் அணு கன்னிவெடி. இந்த மிரட்டலுக்கு ஆதாரமாக இன்று அல் ஜசீரா ஒரு மிக முக்கியமான இராணுவ உளவு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இது பாரசீக வளைகுடா மற்றும் ஹார்முஸ் நீரிணையை சுற்றியுள்ளது. ஏன் இந்த பகுதி முக்கியமானது? உலகின் முப்பது சதவீதமான பெட்ரோலியம் இந்த பகுதி வழியாக செல்கிறது. ஒரு நாளைக்கு ரெண்டு கோடி பேரல் கச்சா எண்ணெய் சீனா, இந்தியா, ஜப்பான், ஐரோப்பியா போன்ற நாடுகளுக்கு பொருளாதார நாளியில் செல்கிறது. இப்போது பயங்கரமான பகுதி. ஈரான் இந்த பகுதியில் ஒரு பயங்கரமான நவீன தற்காப்பு வலையமைப்பை உருவாக்கியிருக்கிறது. இது ஒரு anti access area, Daniel A to Z மண்டலம். இதில் என்ன உள்ளது? ஒன்று. கடலோர ரேடார்கள், சென்சார்கள். மேம்பட்ட சீனா தயாரித்த ரேடார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு கப்பல், ஒவ்வொரு விமானத்தின் நகர்வும் கண்காணிக்கப்படுகிறது. நீருக்கடியில் சென்சார்கள் பொருத்தப்பட்டுள்ளன. எதிரியின் நீர்மூழ்கி கப்பல்கள் நுழைந்தால் உடனடியாக கண்டறியலாம். ரெண்டு. நீருக்கடியில் கன்னிவெடிகள், அண்டர் வாட்டர் மைன்ஸ். தண்ணீருக்கடியில் அதிநவீன கன்னிவெடிகள் வைக்கப்பட்டுள்ளன. எந்த நேரத்திலும் தொலை கட்டுப்பாட்டில் வெடிக்க வைக்கலாம். மூன்று. ஆளில்லா விமானங்கள். நீர்மூழ்கி கப்பல்கள் தொடர்ந்து கண்காணிப்பு மற்றும் தாக்குதல்கள் நடத்த தயாராக உள்ளன. நாலு. கடலோர ஏவுகணை தளங்கள். கடலோரத்தில் இருந்தே எதிர் கப்பல்களை தாக்க ஏவுகணைகளை பொருத்தப்பட்டுள்ளன.
நோர், காதர் போன்ற ஏவுகணைகள். ஐந்து. சுரங்கங்கள், ரகசிய ஆயுதங்கள். இதுதான் பயங்கரமான பகுதி. கடலோரங்களில் நூற்றுக்கணக்கான ஏவுகணை சுரங்கங்கள் உள்ளன. சாதாரண, தற்காலிக மற்றும் நிரந்தர சுதந்திர சுரங்கங்கள். சதாப் மற்றும் நஃபீஸ் போன்ற ஈரானின் மிக விரைவான, துல்லியமான கடல், கடல் தரை ஏவுகணை இந்த சுரங்கங்களில் சேமித்து வைக்கப்பட்டுள்ளன. ஈரானின் செய்தி தெளிவானது: எந்த நேரத்திலும் போருக்கு தயாராக இருக்கிறோம். எங்கள் ஆயுதங்கள் எப்போதும் சுட தயாராக உள்ளது. இந்த நீரிணையை மூடலாம் என்றால் உலக பொருளாதாரத்தை ஆட்டி படைக்கும் சக்தி எங்களிடம் உள்ளது. இது உலக சமூகத்திற்கு ஒரு பெரிய சவால். பாகம் ஆறு. நாம் எங்கு நிற்கிறோம்? எதிர்காலம் என்ன? நமது பிரார்த்தனைகள். சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பார்த்த செய்திகள் மிகவும் கனமானவை, சிக்கலானவை. காசாவில் மெதுவான மரணம், உளவு சூழ்ச்சிகள், பத்திரிகையாளர்களின் நிறுத்தம் மற்றும் ஒரு பரவலான பிராந்திய போரின் அபாயம். யுத்தம் நடக்குமா நடக்காதா? ஈரானின் வெளிவிவகார அமைச்சர் அராக்சி சொல்வது போல யுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் எப்போதும் உள்ளன. ஆனால் நமது பிரார்த்தனை, நமது லட்சியம் அது அல்ல. நமது பிரார்த்தனை என்ன? யுத்தங்கள் எதுவும் நடக்கக்கூடாது. மனித உயிர்கள் புனிதமானவை, அவை காக்கப்பட வேண்டும். Palestine சுதந்திரம் அடைய வேண்டும். ஒரு ஒரு கட்டுண்ட குட்டி பகுதி அல்ல, முழுமையான ஒரு நாடாக காஸா மீண்டும் கட்டியெழுப்பப்பட வேண்டும். மீண்டும் சிற்றூர்களாக, பள்ளிகளாக, மருத்துவமனைகளாக, சிரிப்புகள் மீண்டும் எழுமிடமாக. Palestine மக்கள் தங்கள் சொந்த நாட்டில் தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு சமாதானமாக வாழ வேண்டும். உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் இரட்டை நிலைப்பாடுகளை, டபுள் ஸ்டாண்டர்டை நிறுத்த வேண்டும். நியாயத்தின் குரல் எழுப்ப வேண்டும். ஒவ்வொரு மனிதாபிமான உணர்வுள்ள நபரும் Palestine இன் நியாயமான போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அமைதியாக குரல் எழுப்ப வேண்டும். இந்த உயரிய நோக்கங்களுக்காகவே நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து வருகிறோம். சிறியதாக இருந்தாலும் ஒவ்வொரு குரலும் ஒரு பெரிய மாற்றத்தின் பகுதி. அல்லாஹ் நம் முயற்சிகளையும் Palestine சகோதரர்களின் பொறுமையையும் தியாகத்தையும் ஏற்றுக்கொள்ளட்டும். அவர்களுக்கு வெற்றியும் நமக்கு நல்லுணர்வு, உலகத்திற்கு அமைதியும் கொடுக்கட்டும். வாழ்க Palestine, வாழ்க மனிதநேயம், வாழ்க நியாயம்.